ஹாய் ஹலோ வணக்கங்க. நம்ம வீட்டுக்கு வந்து பாப் சிங்கர் சுஃபி சிஸ்டர் வந்திருந்தாங்க பார்த்தீங்களா. வந்தோடனே வந்து எங்கள் அம்மா வந்து அவங்களுக்கு இன்னைக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் இன்னைக்கு என்னதுமா புளிக்கறியும் கத்திரிக்காய் இதுவும் கிட்ட காட்டுங்கக்கா.
புளிக்கறி.
எங்க மம்மி எப்படியாவது நீங்க சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களும் ரொம்ப பெரிய thank பண்ணணுங்க. என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, என்ன சொல்றது, ஒண்ணுமே
என்ன சொல்றது, நம்ம கிட்ட சீன்லாம் கிடையாது. சும்மா அப்படியே ஹைஃபை அப்படி பண்றது எடுக்கிறது.
அந்த சிஸ்டர் வந்து உங்க வீட்டுல என்ன இருக்கோ நீங்க அதை கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்க இன்னைக்கு இதுதான் வச்சிருந்தோம். ஸோ அவங்க வந்து ஊட்டி விட்டாதான் சாப்பிடுன்னு சொல்லிட்டாங்க.
சாப்பிடுங்க.
பாத்துக்கிடுங்க.
எப்படி இருக்கு முகம்?
நிஜமா இந்த சம்டைம்ஸ்ல ஃபிஷ் கிரேவி வைக்கும் போதெல்லாம் நான் அதை பார்ப்பேன். அப்புறம் உடனே அம்மாட்ட சொல்லுவேன், ஏ ஃபிஷ் வாங்கிட்டு வரலாம் வா போலாம், கிரேவி வைக்க போறோம் அப்படின்ட்டு.
ஸோ இந்த மாதிரியான நிறைய உறவுகள் நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்குங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you. நீங்களும் ஒரு நாள் எங்க வீட்டுக்கு சாப்பிடுவாங்க. ஏன்னா thank you சொல்லுமா,
Thank you.
thank you சொல்லுங்க.
Thank you so much.
Tata.